புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் சார்பாக நாங்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய வரன் கோவை மாவட்டத்தைச் சார்ந்த வரனை நாங்கள் அறிமுகப்படுத்துகின்றோம். வயது 23. இவர் பிஎஸ்சி முடித்திருக்கின்றார். கவரா நாயுடு இனம் சார்ந்தவர். கடக ராசி, பூசம் நட்சத்திரம். இவர் 45,000 ரூபாய் வரை மாத வருமானம் ஈட்டிக் கொண்டிருக்கிறார். இவருக்கேற்ற மணமகன் விரைவில் அமைந்து திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையத்தில் இது எங்களது குடும்பம் சார்பாக ஒரு சேவையாக செய்து வருகின்றோம். பதிவு கட்டணம், புரோக்கர் கமிஷன், தரகர் கமிஷன் ஏதும் கிடையாது. ஒரு ஜாதகம் ரூபாய் 40. நீங்கள் 15 ஜாதகங்களுக்கு பணம் செலுத்தி உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பொருத்தமான வரன்களை நாங்கள் அனுப்பிவிடுவோம். நீங்கள் தேர்வு செய்து உங்கள் திருமணத்தை முடித்து கொள்ளலாம். இது நமது இனத்திற்கு மட்டுமே, நாயுடு இனம் மட்டும்.